Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தேர்தல் முடிந்த மறுநாளே சுற்றுலா பயணிகள் உதகையை நோக்கி படையெடுத்த சுற்றுலா பயணிகள். நீலகிரி மாவட்டம் வரும் சுற்றுலா பயணிகள் பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்துவிட்டு கடைசியாக அடைக்கலமாகும் இடம் உதகை தாவரவியல் பூங்கா என்பது தனிச்சிறப்பாகும். 1847ம் ஆண்டில் 55 ஏக்கர் பரப்பில் ஆங்கிலேயரால் உருவாக்கப்பட்ட இப்பூங்காவில் முதன் முதலில் மலை காய்கறிகள் உற்பத்தி செய்யப்பட்டன. காலப்போக்கில் உலகில் உள்ள அரிய வகை மரங்கள், தாவரங்கள், மலர்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய பொக்கிஷமாக மாறியுள்ளது. இப்பூங்காவில் 2000க்கும் மேற்பட்ட தாவர வகைகள் உள்ளன. இவற்றை தவிர 127 வகை பரணிகள், பூத்தாவரம், 1000த்திற்கும் மேற்பட்ட மலர் வகைகள் உள்ளன. இத்தாலியன் பூங்கா. இந்த பூங்காவில் கார்டனும் உள்ளது. இத்தாலிய பாரம்பரியத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த கார்டன் சுற்றுலா பயணிகளை அதிக அளவில் ஈர்க்கிறது. கடந்த 1845ம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட இந்த தாவரவியல் பூங்காவில் 120 குடும்பங்களைச் சேர்ந்த 3000 ரக தாவர இனங்கள் உள்ளன. 144 ரக பரணி செடிகள், 350 வகை ரோஜா, 60 ரக டேலியா, 30 ரக கிளாடியோலை, 150 ரக கள்ளிச்செடிகள், டைனோசர் கால ஜிங்கோபைலபா மரம் என்று ஏராளமான மர வகைகள் உள்ளன. மேலும் இப்பூங்காவில் அமைந்துள்ள தட்பவெப்ப நிலையானது வெளி மாநில சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் பிடித்தமாக அமைந்துள்ளது. இதனால் நாள்தோறும் இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் பார்த்து ரசித்துச் செல்கின்றனர். உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் தாவரவியல் பூங்காவை காணாமல் செல்வது கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தேர்தல் முடிந்த மறுநாளே சுற்றுலா பயணிகள் உதகையை நோக்கி படையெடுத்ததால் உதகை முழுவதும் வாகன நெரிசலாக காணப்பட்டது. உதகை தாவரவியல் பூங்காவில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் குவிந்திருந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.